அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு குரோதி வருடத்திற்குரிய சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். மிதுன ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை வழங்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப அழகான கிரக நகர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து நமக்கு ராகு பகவான் நமக்கு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றிலும் இருக்கிறாரு. சனீஸ்வர பகவான் அஷ்டம சனியை அடித்து நொறுக்கியவர்கள் இவர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிறப்பாக வந்து இப்ப செயல்படக்கூடிய காலம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ஒன்பதில் சனீஸ்வர பகவான், அதே போல குருவானவர் இப்ப பன்னிரெண்டாம் இடத்திற்கு சென்றிருக்கிறார் விரைய குருவாக. இப்ப என்ன சொல்ல வராரு? விரய குரு நமக்கு நன்மையை செய்வாரா? ஏன்னா அவர் வந்து ஒரு சுபகிரக வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்ப தொழில் தொழில் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா நம்மளுக்கு நாலு ஆறு எட்டு என்ற இடங்களை பார்க்கிறார். அப்ப தொழில்ல ஒரு மாற்றம் நிச்சயம் உண்டு. இப்ப தொழில்ல இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா ஒரு தொழில வெளியிடத்துக்கு ஒரு மாற்றம், வெளிநாட்டு வேலைக்கு போனோம் அப்படின்லாம் ஆஹ் இருக்கிறவங்கெல்லாம் இப்ப இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலைக்கு நல்லா ஜரூரா முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டு வேலை, அதுல இருந்த பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் உங்கள் கைக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ரொம்ப நாளா முயற்சி பண்றோம் அப்படின்றவங்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்துல வந்துருச்சுப்பா அந்த ஆஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சுப காரியங்கள், சுப பேச்சுவார்த்தைகள், அதற்காக ஒரு லோன் வாங்குவீங்க ஒரு இஎம்ஐல. அது வீடு கட்டுற லோனா இருக்கலாம், இல்ல ஒரு ஜொல்லுக்கான ஒரு லோனா இருக்கலாம், இல்ல ஒரு கார் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிராண்டட் கார் வாங்குறதுக்காக இருக்கலாம், ஒரு வீடு கட்டுவதற்காக இருக்கலாம், இல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குவதற்காக இருக்கலாம். லோன் உண்டு. இந்த லோனை எப்படி யூஸ் பண்ணிக்க போறோம், நம்முடைய வசதி வாய்ப்புகளையும் அதே போல நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்குமான ஒரு லோனா இருக்கும் பொழுது சிறப்பா இருக்கும். இல்ல ஒரு தொழிலை போட்டு முதலீடு பண்ண போறன்றதெல்லாம் இந்த காலகட்டம் செய்யக்கூடாது. ரெண்டே விஷயத்துலதான் வந்து மிதுனராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் அதே போல முதலீடு செய்யற விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். கையிருப்பு பணத்தை போட்டு நான் வந்து செய்யறேன் அப்படின்லாம் நம்மளுடைய கையிருப்பு பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடாது. அதனால அறியாத தெரியாத விஷயங்கள்ல புதிய முதலீடு செய்யும் போதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும். ஏன்னா விரயகுரு அந்த பணத்தை வந்து சுத்தமா வந்து அங்க இல்லாம ஜீரோவாக்கிடுவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் நீண்ட தூரம் ஆன்மீக பயணம்லாம் நடைபெறும். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, அதற்காக ஒரு லோன் கிடைப்பது, நம்மளுக்கு கேட்ட படிப்பு கேட்ட காலேஜில் கிடைக்கும். அதான் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப வந்து எதிர்கால வாழ்க்கைக்கான திட்டங்களை வியூகங்களை அமைத்து வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவில் இருந்த கசப்புகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிலாம் ஒன்று கூடுவது, ஒரு சிலருக்குலாம் ரொம்ப பிரச்சனையா இருந்ததுன்றவங்களாம் இந்த காலகட்டம் புரிந்து கொள்வீங்க. இல்ல தொழிலுக்காக உங்களுக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அந்த நேரத்துல அந்த இடைப்பட்ட காலத்துல அந்த பிரிவு வந்து உங்களுடைய பாண்டிங்கை வந்து ரொம்ப நல்லா ஒன்று சேர்த்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறாம் இடத்தை இப்ப குரு பார்க்கறதுனால ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடுவார். தேக ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அதற்கு தீர்வையும் கொடுத்துருவார். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலருக்கு வந்து இந்த பெண்களாக இருந்தால் ஒரு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இப்ப அறுவை சிகிச்சை எல்லாம் செய்யணும்னா தாராளமாக செய்துக்கோங்க. ஏன்னா குருவினுடைய சிறப்பு பார்வை வந்து ஒன்பதாம் பார்வை எட்டாம் இடத்துக்கும் விழுறதுனால நம்மளுக்கு ஆஹ் ஆறாம் இடத்துக்கும் விழும். இது வந்து மருத்துவம் வந்து நம்மளுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். பிரச்சனையை உண்டு பண்ணி இப்ப வந்து அந்த பா பாவத்தை நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி தர போறாங்க. உடல் ஆரோக்கியத்துல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், தைரியமா வந்து நீங்க மருத்துவம் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து கிரகங்கள் அழகாக சொல்லுது. இந்த காலகட்டம் மிதுனராசி அன்பர்கள் நிறைய மெடிடேஷன், யோகா செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில மன அழுத்தங்கள்லாம் வந்து கொஞ்சம் நீங்கிடும். ஒரு சிலருக்குலாம் பதவி உயர்வு, அதே போல ஒரு ஊதிய உயர்வெல்லாம் கிடைக்கும். அப்ப என்ன ஆகும், வேலை பளு அதிகமா இருக்கும். தசாபுதி சிறப்பு இல்லைன்றவங்களுக்குலாம் கூடுதல் பொறுப்புகள் இருக்கும். அப்போ வந்து அதற்கான ஒரு சம்பளம் இருக்காது. பேர் மட்டும் அவர் அதுல இன்சார்ஜா இருக்காருப்பா, அந்த பதவியை சேர்த்து எடுக்கிறாருப்பா அப்படின்ற ஒரு பெயர் கிடைக்கும். பெயரளவில் புகழ் கிடைக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு நம்ம மெடிடேஷன், யோகா, இறை வழிபாடுகள், இறைவனின் திருநாமங்கள் இதையெல்லாம் சொல்லி கொண்டு வரும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம் வந்து மருத்துவம் வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான மருத்துவம் கிடைக்கும். தாராளமாக வந்து நீங்க முயற்சி மேற்கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்களின் தேவையை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வீர்கள். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். தாய்க்கு தேவையானதை வாங்கி கொடுத்து நீங்க மகிழக்கூடிய காலம். அதே போல ஆஹ் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். திடீர்னு எதிர்பார்க்காத செலவுகள் உண்டு. அது மருத்துவ செலவா இல்லை நம்மளுக்கு ஒரு சுப செலவுகளா என்பதெல்லாம் இன்னும் உங்களுடைய தசாபுதிகள் வந்து சிறப்பா எடுத்துக்காட்டும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டம் விரயங்களை வந்து சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்க. உங்க தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருக்கட்டும். அதே போல அறியாத தெரியாத விஷயங்கள்ல பணத்தை முதலீடு செய்ய செய்யாதீங்க. அதே போல உணவு பழக்க வழக்கங்களில் முறையாக கையாண்டிடணும். அதே போல நல்ல வயதில் மூத்தவர்கள்லாம் நல்லா காற்றோட்டம் உள்ள இடங்கள்ல வந்து வசிக்கணும். நல்லா அந்த மூச்சு பிரச்சனை இல்லாதவாறு. அதே போல வெளியில போனீங்கன்னா இந்த தண்ணி, காத்து இந்த விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் நம்ம நிறைய அதிகப்படியான நல்ல பலன்கள் நடப்பதற்கு என்ன வழிபடலாம், வழிபாடு செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய ராசி அதிபதியே புதன் தான். அதனால புதன்கிழமைகள்ல இல்ல அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரங்கள்ல நம்ம வந்து திருவெண்காடு சென்று புதன் பகவானை வணங்கிவிட்டு வருவதும், அங்க இருக்க ஈசனையும் இறைவியையும் வழிபடும் பொழுது பிரம்ம வித்யா என்ற திருநாமமுடைய இறைவி, அகோரம் எனும் திருநாமம் கொண்ட ஈசன், இவர்களை வழிபடும் பொழுது அபரிமிதமான பலன்கள் தரும். அங்க இருக்க புண்ணிய தீர்த்தத்திலையும் நீராடலாம். இது இவ்வளவு தூரம் போ செல்ல முடியல அப்படின்றவங்க மீனாட்சி அன்னையையும் வணங்கலாம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மனையும் வணங்கலாம். அதே போல ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நம்ம நிறைய நோட் புக் பென்சில்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது உங்களுடைய ராசி அதிபதி ரொம்ப சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆயிடுவார். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறப்பு, மாற்றம் கிடைச்சா கண்டிப்பா ஒத்துக்கொள்ளுங்க, அது உங்களுக்கு சிறப்பான மாற்றமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல நம்ம முதலீடு செய்யும் போது மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா முதலீடுலாம் செஞ்சு அதன் வழியா லாபம்லாம் இந்த காலகட்டம் பெற முடியாது. செய்யற தொழில வருமானம் கிடைச்சி அதன் மூலம் தான் நம்ம வந்து பெனிஃபிட் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகுது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நான் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக நிறைய இயலாதவருக்கு உதவி பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால முடிஞ்ச அன்னதானமோ இல்ல வஸ்திர தானமோ இல்ல அவங்க நிலையை பார்த்து உங்களால என்ன முடியுமோ அது சரீர உழைப்போ இல்ல பொருளுதவியோ இதெல்லாம் தாராளமாக செய்யும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதற்குரியவர் சனீஸ்வர பகவான், அவர் பாக்கியங்களை விரைந்து தந்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த கீழ்கண்ட எண்ணிற்கு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.